பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் யார் கொண்டு வந்தது, யார் கொண்டு வந்தது, கொண்டு வந்த காரணத்தால் தான் இவர் சிக்கல் என்று சொல்லுகிறார். சரி, அந்த சிக்கலை சரி செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. நாங்கள் செய்தது தவறோ தவறு இல்லையோ, நான் அந்த வாதத்திற்கு போகல, அந்த வாதத்திற்கு வரல. இப்போ இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? அதான் கேள்வி. கொண்டு வரலாம். அரசு கொண்டு வருவதற்கு எல்லா வித தகுதியும் உண்டு. அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் வலியுறுத்துவதற்கு தயாரா? அதுதான் என்னுடைய கேள்வி. கொண்டு வரலாம். அரசு கொண்டு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான், அதில் நாங்கள் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கூட்டணி ஆட்சி அங்கு அமைந்திருந்தால் நிச்சயமாக தொடர்ந்து வருவோம். இப்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். ஒரு நாங்களும் ஏமாற்றி ஆட்சிக்கு வரல. 2 மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், 2026 மட்டும் அல்ல 2031 கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க. நீங்கள் ஏமாற்று ஆட்சிக்கு வரல.
நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதமானது நடைபெற்றதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கி கேட்கலாம். பாஸ்கர், விவரங்களை பதிவு பண்ணுங்க. நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் காரசார விவாதமானது நடைபெற்று வருவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க. பாஸ்கர்,
நீட் தேர்வு யார் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வியாக முன்வைத்தார். திமுக கூட்டணியாக காங்கிரஸ் இருந்த போதுதான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டதாகவும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதியாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற கொடுத்த வாக்குறுதி என்னானது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி உண்மையான வாக்குறுதிதான். ஆனால் மத்தியில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தால் அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருப்போம், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்பதை நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தியிருப்போம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினார். திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நீட் தேர்வின் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை என்பது எழுந்து வருகிறது. நீண்ட கால பிரச்சனையாக இருக்கிறது. உச்சநீதிமன்றமும் அதற்கான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வியாக எழுப்பினார். அப்போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கடந்த 2 மாதத்துக்கு முன்னதாகவே நீங்கள் 2031ஆம் ஆண்டு, அதாவது 2026 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல், அதே போல 2031 தேர்தல் வந்தால் கூட நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று அதிமுக கூறியதனுடைய நிலை தற்போது என்ன அப்படிங்கிறதும், பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்கள் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டால் தான் கூட்டணி என்பதை உறுதிப்படுத்த நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா, அதற்கு தைரியம் இருக்கிறதா என்பதையெல்லாம் கேள்வியாக முன்வைத்தார் தமிழக முதலமைச்சர். அதற்கு நீங்கள் கூட பாஜகவுடன் கடந்த பல்வேறு தேர்தல்களில் நீங்கள் எல்லாம் கூட்டணியில் இருந்திருக்கிறீர்கள். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதற்கு பிறகு அதை நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்தெல்லாம் தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறீர்கள். அதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேரவையில் பதிவு செய்தார். இதன் காரணமாக நீட் தேர்வு யார் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது, 11 சட்ட மருத்துவக் கல்லூரிகள் யார் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது என்பது குறித்தான காரசாரமான விவாதம் பேரவையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.